ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புதிய ரெசிபி என்னென்னா வெண்டைக்காய் மசாலா. இந்த வெண்டைக்காய் மசாலா செய்கிறதுக்கு நான் வந்து வெண்டைக்காயை எப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் நீள நீளமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை பாதியாக கட் பண்ண வேண்டாம், முழுசாகவே நம்ம கட் பண்ணிடலாம். இப்போது நம்ம ஒரு ஃப்ரை பேன் எடுத்துக்கிடலாம். 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இதில் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெண்டைக்காயை எண்ணெயில் ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ எண்ணெயில் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது அந்த வெண்டைக்காயோட வழுவழுப்பு தன்மையெல்லாம் போயிடும். அதுக்கு தான் நம்ம வந்து வெண்டைக்காயை இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறோம். ரொம்ப அதை வந்து டார்க்காக ஃப்ரை ஆகணும்னு கிடையாது, ஓரளவுக்கு எண்ணெயில் வந்து ஃப்ரை ஆனாலே போதும். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நான் அதே பேனில் அதே எண்ணெயிலேயே கொஞ்சமாக பட்டை வந்து இதில் ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக கொஞ்சம் ஜாதி பத்திரி இதில் ஆட் பண்ணலாம். அடுத்ததாக ஒரு பிரியாணி இலை வந்து இதில் ஆட் பண்ணலாம். அடுத்தது கொஞ்சம் கசகசா இதில் ஆட் பண்ணலாம். எண்ணெய் வந்து நம்ம திரும்ப சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, முதல்ல சேர்த்த எண்ணெயில் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இனி வந்து நம்ம எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுறலாம். ஸ்டவ் வந்து சிம்லே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது நமக்கு கசகசா சீக்கிரமாக அது கரிஞ்சிரும், அதனால் சிம்லே இருக்கட்டும். அடுத்தது கொஞ்சம் பெருஞ்சீரகம் நான் இதில் ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக நான் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் நம்ம ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ நான் இதில் கொஞ்சம் உப்பு வந்து ஆட் பண்ணுறேன். உப்பு நமக்கு எவ்வளவு தேவையோ, நம்ம எடுத்திருக்க வெண்டைக்காயும் இந்த வெங்காயத்தையும் பொறுத்து நம்ம வந்து உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது அது வந்து மிக்சியில் லைட்டாக சதைச்சி வச்சுருக்கேன். அதை தான் நான் இதில் ஆட் பண்ணுறேன். இப்போது இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை நல்லா போகிறது வரைக்கும் நல்லா வதங்கணும். இனி நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் நல்லா அடித்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியை ஆட் பண்ணணும். அதை வந்து நமக்கு இந்த வெங்காயத்துக்கு கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதை நம்ம ஒரு மூடி போட்டு வேக வச்சா ரொம்பவே சீக்கிரமாக வதங்கிரும். அதனால் நான் ஒரு மூடி போட்டு இதை வந்து வேக வைக்கிறேன். இப்போ நம்ம மூடியை எடுத்து எப்படி வெந்திருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா தக்காளியுடைய பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வெந்து நல்ல ஒரு மணம் கொடுக்குது. அப்போது இதை வந்து நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. இதை வந்து லைட்டாக வதக்கி விட்டுறலாம். இந்த டைமில் நம்ம வந்து மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் நான் இதில் ஆட் பண்ணுறேன்.
அடுத்ததாக காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். இது காரம் மிகுதியானதுனால நான் வந்து 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் இதில் ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக 1 டீஸ்பூன் மல்லித்தூள் நம்ம ஆட் பண்ணிடலாம். அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லாதவங்க இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிடலாம், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. காஷ்மீரி மிளகாய்த்தூள் அந்த குழம்பு வந்து கலர் வர்றதுக்கு வேண்டி தான் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் தூள் நம்ம ஆட் பண்ணிடலாம். அதாவது நல்ல மிளகு பொடி வந்து ஆட் பண்ணுறோம். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் வெந்தயத்தூள் வந்து ஆட் பண்ணுறோம். வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணால் அது வந்து வெந்தயத்தூள் நமக்கு ரெடி ஆயிரும். அந்த மாதிரி நான் வறுத்து பொடிச்சது தான் இந்த வெந்தயப்பொடி. அதை வந்து நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா இதில் வதக்கிடலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிருச்சு. இந்த டைமில் நான் வந்து தண்ணி சேர்க்குறேன். தண்ணி குவான்டிட்டி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நிறைய சேர்க்க வேண்டாம். நான் ஒரு பவுலுக்கு ஒரு சின்ன பவுல் அந்த அளவு தான் தண்ணி எடுத்து இதில் சேர்க்குறேன். இப்போ தண்ணி வந்து எவ்வளோ குறவாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு இந்த மசாலா வந்து வெண்டைக்காய் மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு மூடி போட்டு நல்லா இதை வந்து கொதிக்க வச்சிடலாம். இப்போது நல்லா கொதித்து சூப்பராக இருக்குது பாருங்கள். எண்ணெய் எல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்து நமக்கு வந்து கறி நல்லா ரெடியாக இருக்குது. நான் இந்த டைமில் ஒரு சின்ன ஒரு நெல்லிக்காய் அளவு புளி வந்து கரைச்சி புளி தண்ணி நான் இதில் ஆட் பண்ணுறேன். அப்போ புளி தண்ணி நம்ம ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து திரும்பவும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். திரும்பவும் நான் இதை மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கிறேன். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. மூடி எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு ரெடியாக இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த வெண்டைக்காயெல்லாம் இதில் ஆட் பண்ணிடலாம். வெண்டைக்காய் ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் மூடி போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கிறேன். நம்ம ஏற்கனவே வெண்டைக்காயை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்ததுனால அதுவும் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு வெண்டைக்காய் மசாலா நல்லா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இவ்வளோ தான், ரொம்பவே ஈஸி. சாதத்துக்கு கூட இது மட்டுமே போதும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து சாதத்துக்கு கூட இது செய்யணும் அது செய்யணும்னு நம்ம திங்க் பண்ணவே தேவையில்லை. இந்த ஒரு இது போதும். வெண்டைக்காய் மசாலா வந்து சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்பளம் இருந்ததுன்னா இன்னும் கூட சிறப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, பாய்.